ஹாய், ஹலோ, வணக்கம் மக்களே. விதவிதமாய் வித்தியாசமான கதைக்களங்களால் உங்கள் காதோடு மனதும் நிறைய Sesily Viyagappan audio நாவல் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கும் நான் உங்கள் ஆர்ஜே நதியா காசிநாதன். Sesily Viyagappan கதைகளை தொடர்ந்து பெற உடனே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கதை சார்ந்த உடனடி அப்டேட்டுகளை பெற பெல் பட்டனை தட்டி விடுங்க. கதைகள் உங்களுக்கு பிடித்திருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம கருத்துக்களை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. உங்களுடைய தொடர்ந்த பேரன்பிற்கும் பெரு ஆதரவிற்கும் எங்களின் மனமார்ந்த நன்றிகள். உங்களுடைய மகிழ்ச்சியை பெருக்க இதோ மற்றும் ஒரு புதிய கதையுடன் வந்திருக்கிறோம். இன்றைக்கு நாம கேட்க போற கதை Sesily Viyagappan அவர்கள் எழுதிய துளி காதல் தாராயோ. கேளுங்க, ரசியுங்க. தேடல் பதிமூன்று. காலையிலிருந்து நடந்த அனைத்தையும் சிந்தித்தபடி பயணித்துக் கொண்டிருந்த சஜினி மனது காரணமே இல்லாமல் தன்னை ஒளிர்மதி இடத்தில் வைத்து பார்த்தது. ஆறு வயதில் முதல் முறையாக தந்தையின் சொந்த ஊருக்கு வந்த பிறகு அவளுக்கு மகிழ்ச்சியை தரும் நபர் என்றால் அது ஒளிர்மதி மட்டுமே. ஒளிர்மதியிடம் நேரடியாக பேசி பழகவில்லை என்றாலும் தூரத்தில் நின்று பார்த்து மகிழ்வது சஜினிக்கு எப்பொழுதும் பிடித்தமான வேடிக்கையும் பொழுதுபோக்கும் கூட. லண்டனில் படிக்க வந்த இடத்தில் சியோனா ஜோலி மீது காதல் வயப்பட்ட கார்த்திகை செல்வன் பெற்றவர்கள் எதிர்ப்பையும் மீறி தன் காதலை கல்யாண பந்தத்தில் இணைத்துக் கொண்டார். அவரது திறமைக்கு லண்டனிலேயே நல்ல ஊதியத்தில் வேலை கிடைத்துவிட காதல் ஜோடிகள் இருவரின் வாழ்க்கையும் எந்த தடையும் இல்லாமல் நன்றாகவே சென்றது. தன் மகள் வேறு ஒரு நாட்டையும் மதத்தையும் சார்ந்த ஒருவனை திருமணம் செய்து கொண்டது பிடிக்காத ரிச்சர்ட் முற்றிலுமாக தன் மகளுடன் இருந்த உறவை முறித்துக் கொண்டார். கார்த்திகை செல்வம் சியானா ஜோலி இருவரின் காதல் வாழ்க்கையின் பரிசாக அடுத்த வருடமே சஜினி பிறந்துவிட அவர்கள் வாழ்வில் மகிழ்ச்சிக்கு பஞ்சமே இல்லாமல் போனது. சஜினி இம்மாக்ரேட் தனது ஆறாவது வயது வரை தரையில் நடந்து சென்ற நேரங்கள் என்பது மிகவும் குறைவே. ஜூலி எவ்வளவோ கூறியும் செல்வன் எப்பொழுதும் தன் மகளை தூக்கிக் கொண்டே நடப்பார். தன் மகளை தூக்கியபடி நடந்து கொண்டே கதை பேசுவது என்பது அவருக்கு மிகவும் பிடிக்கும். தந்தை கூறும் கதைகள் மகளுக்கும் பிடிக்கும். காலங்கள் தெளிந்த நீரோடையாக செல்ல ஒரு நாள் இந்தியாவிலிருந்து கார்த்திகை செல்வனிற்கு வந்த அழைப்பு அவர்களது மகிழ்ச்சியான வாழ்வை ஒட்டுமொத்தமாக மாற்றியமைத்தது. தந்தை உடல்நலக்குறைவாக இருக்கும் செய்தியை கேள்விப்பட்டவுடன் வேறு எதை பற்றியும் யோசிக்க முடியாத செல்வன் அடுத்த சில மாதங்களில் தனது மொத்த ஜாகையை தனது சொந்த கிராமமான ரத்தினபுரிக்கு மாற்றிக்கொண்டார். லண்டனில் இருக்கும் வரை பெற்றவர்களின் காதல் வாழ்க்கையை மட்டுமே பார்த்து வளர்ந்த சஜினிக்கு இந்தியாவிற்கு வந்த பிறகு அங்கு இருக்கும் சூழ்நிலையை ஏற்றுக்கொள்வது மிகவும் கடினமாக இருந்தது. வீடு முழுவதும் எப்பொழுதும் நிறைந்திருக்கும் உறவுகள், சிறிது நேரம் கூட தன்னிடமும் தாயிடமும் பேச நேரமில்லாமல் ஓடிக்கொண்டிருக்கும் தந்தை, தன்னையும் தன் தாயையும் வேண்டாத பொருளாக ஒதுக்கும் பாட்டி, புரிந்தும் புரியாத தமிழ் மொழி என சஜினியுடன் சியோனாவும் மிகவும் கஷ்டப்பட்டனர் என்றே கூற வேண்டும்.
சியோனா தனது காதலுக்காகவும் மகளின் எதிர்காலத்திற்காக யோசித்து அந்த மாறுபட்ட சூழலில் தன்னை பொருத்தி கொள்ள பழகிக் கொண்டார். ஆனால் சிறுமியான சஜினிக்கு தந்தையின் மாற்றம், தான் இருக்கும் புதிய சூழ்நிலை இரண்டையும் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. பிறந்ததிலிருந்தே காரணமில்லாமல் அழுது பழக்கமில்லாத சஜினி தனது விருப்பமின்மையை சகித்துக் கொள்ள ஆரம்பிக்க அவளிடம் அவளை அறியாமலே ஒருவித இறுக்கம் அச்சிறு வயதிலேயே ஒட்டி கொண்டது. தந்தையின் மூலம் சிறிது அறிந்த மொழியில் சரளமாக பேச திணறிய சஜினிக்கு தமிழை உயிர் மூச்சாய் பாவிக்கும் ரத்தினபுரி பள்ளியில் தோழமை கிடைக்காது போக மேலும் தனிமைப்படுத்தப்பட்டார். அவள் மற்றவர்களிடம் தானாக சென்று பழக நினைத்தாலும் சரளமாக பேச முடியாமல் தவிக்க அது மற்றவர்களுக்கு கேலி பொருளானது. அவர்கள் தன்னை பற்றி கூறுவது புரியவில்லை என்றாலும் அவர்களின் சிரிப்பே தன்னை கேலி செய்வதை உணர்த்த அனைவரிடமும் விலக ஆரம்பித்தாள். தேவைக்கு அதுவும் தன் தாயிடம் மட்டுமே என்னும் அளவு சஜினி பேச்சு சுருங்கியது. ஜூலியும் கிட்டத்தட்ட சஜினி நிலையில் இருக்க மகளின் இந்த மாற்றத்தை கண்டு தவிப்பதை தவிர வேறொன்றும் செய்ய இயலவில்லை. இதில் வேலம்மாள் வேறு மகன் இல்லாத நேரங்களில் குத்தல் பேச்சுகளை எடுத்துவிட சியோனாவிற்கு அது புரிந்தாலும் பதில் பேச இயலாது கணவரின் உதவியை நாடினார். லுக்சியானா, அம்மா பட்டு பட்டுன்னு பேசினாலும் பாசமானவங்க, உனக்கு அவங்க பேசுற தமிழ் புரியாதனால அவங்கள தப்பா பேசாத, நீ சரியா பேச மாட்டேங்கிறன்னு அவங்களும் வருத்தப்படுறாங்க என்று மனைவியை குறை கூற சியோனாவிற்கு இனியும் இங்கு இருப்பது சரி என்று தோன்றவில்லை. வேலம்மாளின் வார்த்தை சியோனாவின் இதயத்தை பதம் பார்க்க அவர் சமைத்த காரமான உணவும் ரத்தினபுரி காலநிலையும் சேர்ந்து அவர் உடலை பதம் பார்த்தது. தனது நிலையை விளக்கி கூறியும் கார்த்திகை செல்வன் அதை புரிந்து கொள்ள தயாராக இல்லை. கிட்டத்தட்ட பத்து வருஷம் நான் London climate and food accept பண்ணி வாழ்ந்தது தானே, உன்னால ஒரு பத்து நாள் இருக்க முடியாதா? அம்மா சொன்ன மாதிரி வெள்ளைக்காரி புத்தியை காட்டாத என்று மனைவியை சாட அதன் பிறகு எதற்கும் வாய் திறப்பதில்லை. மகள் வீட்டில் இருக்கும் நேரம் மட்டுமே அவர் முகத்தில் சிறு மகிழ்ச்சி இருக்கும். அதுவும் வேலம்மாள் அவர்கள் முன் வராத வரை மட்டுமே. சஜினி விளையாட யாருமில்லா தனிமையை உணரும் போதெல்லாம் தனியாகவே தனது மிதிவண்டியில் ஊர்வலம் வர ஆரம்பித்தாள். சஜினி அந்த ஊரில் அனைவருக்கும் தெரியும் என்பதால் பாதை மாறி சென்று விடுவாள் என்ற பயம் இல்லை. அவ்வாறு ஊரை சுற்றும் போதுதான் முதல் முதலில் ஒளிர்மதி பேசுவதை கேட்க நேர்ந்தது. ஏ உள்ளமதி, உன்னை அந்த ஜெயா டீச்சர் சும்மாவா விட்டுச்சு என்று தன் சோக கதையை தன் எதிர்த்த வீட்டு தோழி மாலதி கேட்க, ஏதோ தான் விட்ட கப்பல் நடுக்கடலில் கவிழ்ந்தது போல முகத்தை வைத்துக் கொண்ட மதி, அந்த லூசு டீச்சர் வீட்டு கணக்கு நோட்டு கேட்கும் பொழுது தெரியாம கூடையில இருந்து அருவா கைக்கு வந்துட்டு, அதுக்கு எங்க அப்பாவை கூட்டிட்டு வந்து என்ன அடி வாங்க வைக்க நினைக்குது, நானா மாட்டுவேன் என்று கர்வமாக ஒளிர்மதி கூற, அப்போ இங்க வந்த உன் ஐயா உன்னை அடிக்கலையா, என்ன பண்ணி தப்புச்ச என்று தன் தோழி என்ன செய்தாள் என்று தெரிந்து கொள்ளும் ஆர்வம் கண்ணில் மின்ன மாலதி கேட்க, நான் யாரு சட்டை காலரை உயர்த்தி ஒளிர்மதி கேட்க, ஒளிர்மதி தானே என்று மொக்கை ஜோக்கை மாலதி சொல்ல, அதில் கடுப்பான ஒளிர்மதி கொதிநிலைக்கு செல்லும் வாய்ப்புகளை உணர்ந்த மாலதி இறஞ்சும் பார்வையுடன், இல்லத்தா இல்ல, இனி குறுக்க பேசல சாமி, நீ சொல்லு என்று மாலதி இறங்கி வர, அப்படியே பழிய தூக்கி என் அப்பாரு மேல போட்டேன் என்று ஒளிர்மதி அசால்ட்டாக கூற, எப்படி மதி என்று வியப்பாக மாலதி கேட்க, மங்கி போன அருவாவை தீட்ட கோவிந்த மாமா வீட்டுல கொடுக்க சொல்லி அம்மா கொடுத்தத அப்பா கை தவறி என் பையில போட்டதா சொல்லிட்டேனே என்று தன் தந்தையை மாட்டி விட்டதை பெருமையாக கூறி, நம்புனாங்களா என்று மாலதி சந்தேகமாக கேட்டாள். என் நடிப்பு திறமைய பார்த்தும் யாராவது நம்பாம இருப்பாங்களா என்று நேற்று காலை பள்ளியில் நடைபெற்றதை நடித்து காட்ட ஆரம்பித்தாள். ஒளிரு, இப்படியா பள்ளிக்கூடத்துக்கு வரும்போது அருவாவை எடுத்துட்டு வருவ? பாவம் டீச்சர் பயந்துட்டாக பாரு என்று ரத்தினம் கோபமாக கேட்க நினைத்து கேட்டார். வார்த்தையில் இருந்த கோபம் முகத்தில் இல்லை என்பதை பார்த்து கொண்டிருந்த தலைமை ஆசிரியரான ஆத்மநாதனுக்கு இதழோரம் புன்னகை வர தயாராக இருந்தது. சுற்றிலும் நின்ற இருவரையும் கருத்தில் கொள்ளாத ஒளிர்மதி தன் தந்தையிடம், நீ தானப்பா நேத்து எதிர்த்து விட்டு மாமா கிட்ட சொன்ன என்று தந்தையிடம் ஒளிர்மதி கூற, மகள் சொன்ன விதத்தில் நேற்று நாம் என்ன கூறினோம்? நேற்று தான் கூறியதற்கும் ஒளிர்மதி என்று பள்ளிக்கு கதிர் அருவாள் எடுத்து வந்ததற்கும் என்ன சம்பந்தம் என்று ஆழ்ந்த யோசனைக்கு ரத்தினம் செல்ல நினைக்க, அவரது யோசனை தற்போது தேவையில்லை என்னும் விதமாக ஒளிர்மதி தந்தை கூறியதை அப்படியே சொல்லி காட்டினாள். எலே முனியா, எவ்வளோ தைரியம் இருந்தா முறைச்சு பார்த்தாலே மூலையில முடங்கி கிடக்கிற பயலுக நம்ம முன்னாடி தைரியமா நின்னு பேசுவானுங்க. இனி எவனாவது நம்ம ஆளுக முன்னாடி நின்னு பேச நினைச்சா பேசுறதுக்கு அவனுக்கு நாக்கு இருக்காதுங்கிற பயத்தை நாம அவனுங்களுக்கு கொடுக்கணும். அதை விட்டுட்டு நம்மளை எதிர்த்து ஆடுற அளவுக்கு தைரியத்தை அவனுங்களுக்கு கொடுக்க கூடாது. அவனுங்க நம்மளை அடிக்க கட்டை எடுத்தா கட்டை எடுத்தா அவனுங்க கையை வெட்ட எடுக்கிற நம்ம அருவா ரத்த கரப்படியாம வீட்டுக்கு வரக்கூடாது என்று கூறி முடித்தாள். நேற்று அயல்வூர்காரர் ஒருவன் தன் ஊர்க்காரனை மிரட்டிச் செல்ல அவர்களை பார்த்து நாம் பயப்படுவதா என்று வரிந்து கட்டிக்கொண்டு ரத்தினம் பேசினார். அவர் பேசிய அதே வார்த்தைகளை அச்சு பிசகாமல் அப்படியே ஒளிர்மதி அப்படியே பேசி காட்டினாள். அவள் நடந்ததை சாதாரணமாக கூறியிருந்தாலே மற்றவர்களை அது ரத்தினத்திற்கு எதிராக யோசிக்க வைத்திருக்கும். அவளோ தான் அணிந்திருந்த கருநீல நிற யூனிஃபார்ம் பாவாடையை வேட்டி போல் மடித்து கட்டிக்கொண்டு தந்தை எவ்வாறு பேசினாரோ அதே போல் நாக்கை மடித்து கையை ஆட்டி காலால் தரையை உதைத்து கண்கள் கோபத்தை பிரதிபலிக்க பேச, அதுவரை ஒளிர்மதியை முறைத்து பார்த்து கொண்டிருந்த அவள் வகுப்பு ஆசிரியர் இப்பொழுது ரத்தினசாமியை நேரடியாகவே முறைத்து பார்க்க ஆரம்பித்தார். இத்தோடு நிறுத்தி நிகழ்வின் சுவாரஸ்யத்தை குறைக்க விரும்பாத ஒளிர்மதி தான் வேட்டி பேல தூக்கி கட்டிய பாவாடையை கீழே இறக்கிவிட்டு அமைதியின் திருவுருவாய் கை கட்டி நின்று கொண்டு, பா, நீ முனியாண்டி மாமா கிட்ட பேசிட்டு கோபமா வரும்போது திண்டுல வச்ச அருவா தவறி கீழே இருந்த பையில விழுந்துட்டு போல, நான் கவனிக்காம கொண்டு வந்துட்டேன்பா தனக்கும் நடந்த நிகழ்வுக்கும் யாதொரு சம்பந்தமும் இல்லை என்பது போலவும் அனைத்திற்கும் காரணம் தன்னை இவ்வுலகிற்கு கொண்டு வந்து தான் செய்யும் அட்டகாசத்தால் ஊரார் முன்னால் பேச்சு கேட்கும் அப்பாவி ஜீவனான தன் தந்தைதான் காரணம் என்றும் கை காட்டிய ஒளிர்மதி இத்துடன் இன்றைக்கான தன் வேலை முடிந்தது என்று ஒதுங்கிக் கொண்டாள். சும்மாவே சாமியாடும் ஜெயா டீச்சருக்கு மதி சலங்கையை கட்டி கையில் வேப்பிலையும் கொடுத்து விட்டாள். பிள்ளைங்களை பெத்தா மட்டும் போதாது, வளர்க்கும் போது கவனமா வளர்க்கணும். நீங்களே ஆத்திரத்துல அருவா எடுத்தா உங்களுக்கு பிறந்த பிள்ளைங்க ஆட்டம்பாம் எடுத்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்ல. இனியாவது கொஞ்சம் பார்த்து பத்திரமா நடந்துக்கோங்க என்று ஆடி தீர்த்து சில இலவச அறிவுரைகளை வழங்க செல்லாமல் அதே இடத்தில் ஆணி அடித்தது போல நின்று விட்டார். இது எனக்கு தேவையா என்பது போல் மகளை பார்க்க அவருக்கோ தன் மகள் காவி துணியில் தம்புராவுடன் நிற்கும் நாரதர் போன்றே தோன்றியது. தந்தையின் மன ஓட்டம் புரிந்ததோ என்னவோ, மதி தன் தந்தையை பார்த்து நாராயண நாராயண என்று அமைதியாக ஜெயா டீச்சரை கவனிக்காத வண்ணம் செய்கை செய்தாள். அது வரைக்கும் என்னை முறைச்சு பார்த்துட்டு இருந்த நம்ம ஜெயா டீச்சர் எங்க ஐயாவை முறைச்சு பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. நான் ஓடி வந்துட்டேன் என்று ஏதோ பெரிய சாகசத்தை நிகழ்த்திவிட்ட பெருமையுடன் மதி கூறினாள். எதிரி நாட்டு இராணுவத்தின் பீரங்கிகளிடமிருந்து தப்பித்தவர்கள் கூட இவ்வளவு பெருமையுடன் கூறியிருக்க மாட்டார்கள். அந்த அளவு பெருமையுடன் தன் வகுப்பு ஆசிரியர், தன் தந்தை, தலைமை ஆசிரியர் ஆகியோரிடமிருந்து தான் தப்பித்து வந்த கதையை ஏற்ற இறக்கத்துடன் தன் தோழி மாலதியிடம் ஒளிர்மதி கூறிக்கொண்டிருந்தாள். நான் ஒன்னும் வேணும்னே அருவா கொண்டு போகல, அது தெரியாம நடந்ததுக்கு அந்த ஜெயா டீச்சர் என்னை ரொம்ப திட்டினாங்க. அது மட்டும் இல்லாம முந்தா நாள் தான் எங்க அப்பாவும் என்கிட்ட கோவமா பேசினாங்களா, அதான் ரெண்டு பேரையும் கோத்து விட்டுட்டேன் என்று நேற்று நடந்த செயலை சுருக்கமாக கூறி முடிக்க, வீட்டுக்கு போய் உங்க அப்பா உன்னை சும்மாவா விட்டாரு என்று அடுத்து நடந்ததை ஆர்வமாக கேட்க, அவர் எங்க என்ன சும்மா விட்டாரு, ஸ்கூல்ல இருந்து நேரா வீட்டுக்கு போனதும் நடந்த எல்லாத்தையும் எங்க அம்மா கிட்ட போட்டு கொடுத்துட்டாரு. அப்புறம் உங்க அம்மா என்ன செஞ்சாங்க? என்ன செய்வாங்க, கணவனே கண் கண்ட தெய்வம்னு நினைக்கிற எங்க அம்மா அருள் நேசம் தான் புருஷனை தலகுனிய வச்சு என்ன சும்மா விடுவாங்களா? நான் அவங்க புருஷனை டீச்சர் முன்னாடி கை கட்டி நிக்க வச்சுட்ட கோவத்துல விளக்கமாற எடுத்துட்டு ஒவ்வொரு தெருவா என்னை துரத்த ஆரம்பிச்சாங்க பாரு. நானும் தப்பிச்சு இருக்கிற சந்து பந்து எல்லாம் ஓடி பார்த்தேன். கடைசியில வேற வழி இல்லாம மாட்டிக்கிட்டேன். செமத்தியா அடி வாங்கியிருக்க போல என்று அவளாக கேட்க அவளை முறைத்த ஒளிர்மதி, நான் யாரு, அனகொண்டாவே வந்தாலும் அசால்ட்டா சமாளிக்கிற எனக்கு எங்க அம்மாவை சமாளிக்க தெரியாதா? அனகொண்டாவை சமாளிக்கிறது இருக்கட்டும், நீ எப்படி உங்க அம்மாவை சமாளிச்ச அதை சொல்லு. எங்க அம்மா என்ன அடிக்க விளக்க மாத்த தூக்கும் போதே அடி வாங்காம தப்பிக்க என்ன செய்யலான்னு யோசிச்சுக்கிட்டே தான் தெருவெல்லாம் ஓடி இருந்தேன்.
யோசிச்சு ஒரு ஐடியா கிடைச்ச நேரத்துல தான் எங்க அம்மா கிட்ட மாட்டிக்கிட்டேன். எங்க அம்மா தெருவுல வச்சு என்னை அடிக்க கூடாதுன்னு வீட்டுக்கு இழுத்துட்டு வந்தாங்களா, நானும் எங்க அப்பாவை பார்த்து என்னை காப்பாத்துங்கப்பா அப்படிங்கிற மாதிரி ஒரு பார்வை பார்த்தேன். ஆனா எங்க அப்பா என்னை காப்பாத்தாம அம்மா அடிக்கிறது தான் சரிங்கிற மாதிரி அமைதியா உட்கார்ந்து இருந்தாரு. நான் சும்மா இருப்பேனா? என்ன செஞ்ச என்று மாலதி கேட்க, வீட்டுக்குள்ள வந்த உடனே எங்க அப்பாவை பார்த்து, சித்திக்கிட்ட பேசும்போது சீக்கிரமாவே போனை வச்சிட்டியாமே, அதான் இன்னைக்கு உன்னை ஃபோன் பண்ண சொன்னாங்க, உங்ககிட்ட ஏதோ முக்கியமான விஷயம் பேசணுமா, அம்மா இல்லாதப்ப ஃபோன் பண்ண சொன்னாங்க அப்படின்னு சொன்னேன். அவ்வளோதான். அவ்வளோ நேரம் என்னை அடிக்கிறதுலே குறியா இருந்த எங்க அம்மா என்னை விட்டுட்டு எங்க அப்பா பக்கம் திரும்பிட்டாங்க. அவங்க ரெண்டு பேரும் தீவிரமா அவங்க பிரச்சனைய பேச ஆரம்பிச்சதும் நான் எஸ்கேப் ஆயிட்டேன் என்று கூறி ஒளிர்மதி சிரிக்க, அடி பாவி, இப்படியா அம்மா அப்பாவுக்கு இடையில சிண்டு முடிஞ்சு விடுவ என்று அதிர்ச்சியில் கையை வாயில் வைத்தமர, இப்ப நீ கொடுத்த பாத்தியா கிட்டத்தட்ட இதே மாதிரி ஒரு பரிதாப பார்வையை தான் எங்க அப்பாவும் கொடுத்தாரு. அவரை விடு, உன் பார்வை எப்படி இருந்துச்சு? ஒளிர்மதி அன்றைய நினைவின் தாக்கத்தில் நாராயண நாராயண என்று சைகை செய்து கொண்டு வாயால் கூற அதை பார்த்த மாலதி தன்னை கட்டுப்படுத்திக் கொள்ள முடியாமல் சிரிக்க ஆரம்பித்தாள். உன் பார்வை சரிதே, நீ சொன்னதை கேட்ட அம்மா பார்வை எப்படி இருந்துச்சு என்று மாலதி வினவ, அது கொஞ்சம் கொடூரமா தான் இருந்துச்சு. எனக்கு தெரியாம என் தங்கச்சிக்கிட்ட உங்களுக்கு என்ன பேச்சுன்னு நேத்து முழுக்க எங்க அப்பாவை அடிச்சு துவைச்சி காய வச்சு இஸ்திரி பண்ற வேலையை கச்சிதமா அவங்க வேலையை பார்த்தாங்க. நான் ஏன் வேலையை பார்த்தேன்? ஒளிர்மதி தன் தோழி மாலதியிடம் பேசிக்கொண்டிருந்ததை கேட்டுக்கொண்டிருந்த சஜினிக்கு வெகு நாளுக்கு பிறகு புன்னகையில் அவள் இதழ்கள் விரிந்தது. அதன் பிறகு வந்த நாட்களில் ஒளிர்மதி செய்யும் சேட்டைகளை மறைந்திருந்து பார்ப்பது சஜினியின் வாடிக்கையான நிகழ்ச்சிகளில் ஒன்றானது. அருகிலே வீடு இருந்தும் நெருங்கி சென்று பேச முயற்சித்து மற்றவர்கள் போல ஒளிர்மதியும் தன்னை கேலி செய்து விடுவாளோ என்ற எண்ணமே சஜினியை ஒளிர்மதியிடம் நெருங்கி பழக விடவில்லை. திரையில் தெரியும் கதாநாயகர்களை உருவத்தை மனதில் வைத்து பூஜிப்பது போல சஜினியும் ஒளிர்மதியை மனதில் வைத்து ஆராதிக்க ஆரம்பித்தாள். யாரிடமும் ஒளிர்மதியை பற்றிய தகவலை பற்றி பகிர்ந்தது கிடையாது. அதனாலேயே மேத்யூ சாலித் இருவருக்கும் தங்களை விட வேறு ஒருவர் சஜினிக்கு மனதிற்கு நெருக்கமானவர் என்பது தெரியாமல் போனது. ஒளிர்மதி கலகலப்பு, மகிழ்ச்சி, உறவுகளின் பாசம் என அனைத்தும் ஒருவித ஏக்கத்தை சஜினியினுள் விதைத்தது. இன்று ஒளிர்மதிக்கு அடிப்பட்ட தகவல் கிடைத்த சில மணி நேரத்திற்குள் வந்து சேர்ந்த அவளது உறவினர் கூட்டம் ஒன்றே அவளுக்கும் தனக்குமான வித்தியாசம் என்பதே சஜினியின் ஏக்கத்திற்கான காரணம். சஜினியும் ஒளிர்மதியும் பிறந்த அதே ஊரைச் சேர்ந்தவரின் மகளாக பிறந்து தந்தைக்கென ஆயிரம் உறவுகள் இருந்தும் தான் சியானோ ஜோலியின் மகள் என்பதற்காக பாகுபாடு காட்டுவதிலேயே ரத்தினபுரிக்கும் அவளுக்குமான உறவு காற்றிலாடும் பட்டமாய் அலைக்கழிக்கின்றது. இன்றளவும் அதை இழுத்து பிடிக்கத்தான் யாரும் இல்லை. காலையிலிருந்து சரியாக உணவு உண்ணாமல் ஏர்போர்ட், மருத்துவமனை என ஒவ்வொரு இடமாக அலைந்து திரிந்ததில் வழக்கத்தை விட அதிக சோர்வுடன் வீட்டிற்குள் நுழைய சஜினியை வரவேற்றது வெளிச்சமான உணவு மேஜையின் அருகே தயக்கத்துடன் நிற்கும் வள்ளியம்மையே. தன் ஒருத்திக்காக வேலையாட்களை காக்க வைப்பது சஜினிக்கு பிடிக்காது. இரவு உணவு செய்து முடித்ததும் அவர்களை புறப்படும்படி கூறியிருக்க பெரும்பாலும் வீட்டிற்கு சஜினி தாமதமாக வரும் சமயம் பெருமையாக இருக்கும் இடத்தில் வள்ளியம்மை நிற்பது ஒருவித புத்துணர்ச்சியை கொடுத்தது. தனதறைக்கு செல்ல மாடிப்படியில் கால் வைத்த சஜினியை பார்த்து, சாப்பாடு என்று வள்ளியம்மை மெதுவாக கூற அந்த இரவில் ஆளில்லா வீட்டில் தெளிவாகவே சஜினி காதில் விழுந்தது. வெளியே போயிட்டு வந்தா ரெஃப்ரெஷ் பண்ணாம சாப்பிட மாட்டேன், டூ மினிட்ஸ் என்று தனது அறைக்கு சென்ற சஜினி விரைந்து வந்து உணவு மேஜையில் அமர்ந்து கொண்டாள். வழக்கமாக தானே எடுத்து உணவை போட்டு சாப்பிடுபவள் இன்று அமைதியாக அமர்ந்திருக்க ஒருவித தயக்கத்துடன் வள்ளி உணவை பரிமாற ஆரம்பித்தார். தட்டிலிருந்த உணவு காலியாகும் வேகத்திலேயே சஜினி பசியை உணர்ந்து கொண்ட வள்ளி மனதில் சுருக்கென்று முள் தைத்த உணர்வுடன் நான்காவது சப்பாத்தியையும் வைத்துவிட்டு தன் கண்களில் பெருகி வரும் கண்ணீரை மறைக்க தலையை குனிந்து கொண்டார். தட்டிலிருந்து சப்பாத்தி தீர்ந்த பின்னும் சஜினி எழாமல் இருக்க வள்ளியம்மை தயக்கத்துடன், ராத்திரி நிறைய சாப்பிட்டா தூக்கம் வராது, நான் வேணும்னா பால் ஆத்தி கொண்டு வரட்டா என்று கேட்க சஜினி ஒரு தலையசைப்பை மட்டுமே பதிலாக கொடுத்தாள். வள்ளியம்மை கொடுத்த பனங்கற்கண்டு கலந்த பால் மிதமான சூட்டுடன் உணவு குழலை தாண்டி வயிற்றை நிறைக்க சஜினி மனதும் நிறைந்தது. வள்ளியம்மை தனக்காக ஏன் காத்திருந்தார்? அவர் ஏன் சாப்பாடு பரிமாறியது தனக்கு பிடித்திருந்தது? அவர் உணவு விஷயத்தில் கூறியதை தான் ஏன் ஏற்றுக்கொண்டோம் என பல கேள்விகள் எழுந்தாலும் அனைத்தையும் புறந்தள்ளி அந்த நிமிடத்தை அனுபவிக்கவே செய்தாள். தன்னிடம் ஏதோ கூற நினைக்கும் வள்ளியம்மையை பார்த்து, ஏதாவது கேட்கணுமா என்று கேட்ட சஜினி தான் இன்று காலை பேசியதையோ அல்லது தனது திருமணத்தை பற்றியோ எதிர்பார்க்க, இல்லம்மா, அது வந்து தனியா இருக்கிற இருட்டுனதுக்கு அப்புறம் இவ்வளோ நேரம் போய் வராத, கொஞ்சம் பயமா இருக்கு என்று தான் கூற நினைத்ததை வள்ளியம்மை கூறி முடித்துவிட்டு பயமும் பதட்டமும் நிறைந்த முகத்துடன் நிற்கவா ஓடிவிடவா என்பது போல் நிற்க அவரின் நிலை எண்ணி இரக்கமே மேலோங்கியது. பதினேழு வயது தொடும் முன் தனக்கு பிடித்த புத்தகத்தை தூக்கி எறிந்துவிட்டு கட்டாயத்தால் தன் தந்தையை இரண்டாம் தாரமாக திருமணம் செய்து கொண்டு வேலம்மாள் பேச்சிற்கு பயந்து எதிர்த்து நிற்க துணிவின்றி முதுகெலும்பின்றி புழுவென வாழ்க்கைதான் வள்ளியம்மைக்கு. தன்னை விட பத்து வயது சிறுமி சஜினிக்கு தாயாக இருக்க முடியாவிட்டாலும் தோழியாக மாற நினைத்தாலும் அதை செயல்படுத்த தடை விதித்த தன் பெற்றோரும் புகுந்த வீட்டு உறவுகளுக்கும் அடிபணிந்து விலகி நின்றார். பிடித்தமின்றி ஏற்ற வாழ்வில் ஆறே மாதத்தில் மாமியாரிடமிருந்து மலடி என்ற பட்டம், அடுத்த வருடம் வெற்றி செல்வன் பிறப்பு என வாழ்வு அவரை அவர் விரும்பாத திசையில் இழுத்துச் சென்றது என்றே சொல்ல வேண்டும். விதி தன்னை இழுக்கும் பக்கமெல்லாம் பயணித்த வள்ளியம்மை மீது தள்ளி இருக்கும் போது கொண்ட தனது கோபத்தை அருகில் பார்த்த பின் தக்க வைக்க சஜினியால் முடியவில்லை. முன்பே இயல்பாக இருவரும் பேசியிருந்தால் புரிதலுடன் இருந்திருப்பார்களோ என்னவோ. வள்ளியம்மைக்கு இந்த பதினெட்டு வருடத்தில் சஜினியை நினைத்து பார்க்கும் போதெல்லாம் தான் தான் கொஞ்சம் தைரியமாக இருந்து இந்த சிறு பெண்ணை அவள் தந்தையுடன் சேர்த்திருக்க வேண்டுமோ என்ற எண்ணம் எழாமல் இல்லை. தன் மாமியாரை எதிர்க்க முடியாமல் சஜினியை தனித்து விடவும் முடியாது தவித்த வள்ளியம்மைதான் திருமண பேச்சை முதலில் ஆரம்பித்தது. ஆனால் அது அவர் கையிலிருந்து வேலம்மாள் கைக்கு சென்றதுதான் உச்சகட்ட பரிதாபம். இன்று ஆதரவற்ற தோற்றத்தில் வீட்டிற்குள் நுழைந்த சஜினியை கண்ட பின் நினைத்ததை செயல்படுத்த உறுதி கொண்டார். வள்ளியம்மை முகமாற்றங்களை சரியாக கண்டு கொண்ட சஜினியும் அவரிடம் பேச வேண்டியதை முடிவு செய்து தனது விருப்பத்தை அவர் மூலம் நிறைவேற்ற நினைத்தாள்.